தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சபைக்கு தசமபாகம் கொடுக்க வேண்டுமா, தேவையில்லையா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பெரும்பாலும் கத்தோலிக்க அல்லாத சபைகள் இதில் தசம பாகத்தை வலியுறுத்துகின்றன. அவர்களுடைய போதகம், பிரசங்கம் எல்லாமே தசம பாகத்தை மையமாக வைத்துதான் இருக்கும். தசமபாகம் கொடுக்க வேண்டும் கண்டிப்பாக, அது கடவுளுடைய கட்டளை என்று சொல்வார்கள். அதுவும் குறிப்பாக இண்டிபெண்டன்ட் சபைகளிலே இது அதிகமாக வலியுறுத்தப்படும், தசமபாகம் கொடுக்க வேண்டும் என்று. தசமபாகம் கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொன்னது பழைய ஏற்பாட்டில். தற்பொழுது பழைய ஏற்பாடு நடைமுறையில் கிடையாது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கல்வாரி மரணத்துக்கு பின்பு, உயிர்த்தெழுதலுக்கு பின்பு பழைய ஏற்பாடு முடிவுரைக்கு வந்துவிட்டது. தற்பொழுது புதிய ஏற்பாடு தான் நடைமுறையில் உள்ளது. தற்பொழுது ஆண்டவர் என்ன கூறுகிறார்? முன்பு தசமபாகம் கொடுக்க வேண்டும் என்று கூறினார். தற்பொழுது ஆண்டவர் என்ன கூறுகிறார் என்று சொன்னால், தசமபாகம் கூறு என்று சொல்லவில்லை, உன்னுடைய நொறுங்கிய உள்ளத்தை கொடு என்று கூறுகிறார். தற்பொழுது ஆண்டவர் தசம பாகத்தை எதிர்க்கவில்லை, எதிர்பார்க்கவில்லை. உன்னுடைய நொறுங்கிய உள்ளத்தை கொடு என்று கூறுகிறார். உன்னுடைய இதயத்தை கொடு ஆண்டவருக்கு, உன்னுடைய இதயத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடு என்று கூறுகிறார். ஆகவே தசமபாகம் இண்டிபெண்டன்ட் சபைகளில் அதிகமாக வலியுறுத்தப்படுகிறது. அது தவறான ஒரு முன்னுதாரணமாக உள்ளது. அதாவது இன்றைக்கு சில போதகர்கள் சுயநலத்துக்காக, தங்களுடைய குடும்ப வருமானத்துக்காக இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடுகிறார்கள். தசமபாகம் கொடுக்க வேண்டும், கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்கள். சிலர் பேராசை காரணமாகவே சபைகளை கூட ஆரம்பிக்கிறார்கள். தசமபாகத்தை எதிர்பார்த்து ஒரு சபையிலிருந்து பிரிந்து இன்னொரு சபையை ஆரம்பிக்கிறார்கள். தசமபாகம் கிடைக்கும், அதை வைத்து கொண்டு ஒரு வருமானம் கிடைக்கும் என்று. அது தவறு. ஆண்டவர் தற்பொழுது எதிர்பார்ப்பது தசமபாகத்தை அல்ல, உங்களுடைய விசுவாசிகளுடைய இதயத்தை எதிர்பார்க்கிறார். உன்னுடைய மனதை ஆண்டவருக்கு ஒப்புக்கொடு, உன்னுடைய உள்ளத்தை ஆண்டவருக்கு ஒப்புக்கொடு, அதைத்தான் எதிர்பார்க்கிறார். தசமபாகம் கொடுக்க வேண்டும் என்பது கட்டாயம் அல்ல, கொடுத்தாலும் தவறில்லை. சபைக்கு தசமபாகம் கொடுத்தாலும் தவறில்லை, கொடுக்க வேண்டிய கட்டாயமும் கிடையாது. ஆண்டவர் எதிர்பார்ப்பது நம்முடைய உள்ளத்தை எதிர்பார்க்கிறார். நம்முடைய உள்ளத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்போம். ஆண்டவருக்குள் நாம் வாழ்வோம்.